வயசான கேடுன்னு கூட பாக்குறியாடா டேய்? என்னடா அப்படி உனக்கு வயிறு?
மாந்தோப்பு வீட்டில் வசித்து வந்த 80 வயது மூதாட்டியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறிய போதை இளைஞர். மூதாட்டி தவறி விழுந்த போதும் விடாமல் தரதரவென இழுத்து செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடக்கவே தடுமாறும் மூதாட்டி கொல்லப்பட்ட நிலையில் விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கீழ் விசாரம் பகுதியை சேர்ந்தவர்தான் 80 வயது மூதாட்டியான சுசீலா. மகன் சிவகுமார் கொரோனா காலகட்டத்தில் உயிரிழந்த நிலையில் சுசீலா தனது மருமகளுடன் சேர்ந்து மாந்தோப்பு வீட்டில் வசித்து வருகிறார். இருவரும் இணைந்து தங்களது மாந்தோப்பில் செங்கல் சூளை வைத்து நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று மாலை சுமார் 5 மணியளவில் மாந்தோப்பிற்கு வந்த மதுபோதை இளைஞர் ஒருவர் வீட்டிற்குள் நுழைந்து மூதாட்டியிடம் ரகளையில் ஈடுபட்டுள்ளார். பாலியல் ரீதியாகவும் அத்துமீற முயன்றதால் அதிர்ந்து போன மூதாட்டி தப்பிக்க முயன்று தரையில் விழுந்துள்ளார். நிற்கவே முடியாத மூதாட்டி தவறி கீழே விழுந்த நிலையில் விழுந்ததை கூட பொருட்படுத்தாமல் மூதாட்டியை தர தரவென இழுத்து சென்ற அந்த இளைஞன் அவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த ஆற்காடு நகர போலீசார் துணிகள் கிழிந்த நிலையில் முகத்தில் காயத்தோடு காணப்பட்ட மூதாட்டியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து மூதாட்டியின் மருமகள் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த ஆற்காடு நகர போலீசார் நந்தகுமார் என்ற அந்த 19 வயதான இளைஞரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். 80 வயது மூதாட்டியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொலை செய்த இளைஞரின் செயல் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மூதாட்டியை இழுத்து சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் இருக்கும் மூதாட்டிக்கு கூடவா பாதுகாப்பு இல்லை என்று அப்பகுதி மக்கள் கொதிப்பை ஏற்படுத்தி வருகின்றனர்.
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
விலாச பந்து பந்துர ஸ்புரத்ருகந்த சந்ததி பிரமோதமான மானசே.